இந்த பஞ்சு மட்டும் எப்பவுமே நீ தப்பாவே செய்யற பாத்தியா? என்ன தோற சின்ன வயசுல இருந்து எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லி கொடுத்தது.
என்னடா பாக்குற? நாங்க ரெண்டு பேரும் பால்ய சிநேகிதர்கள். அவனுக்கு ஒருத்தன் எதிரினா அவன் எனக்கு எதிரி தான்டா. என்னடா
இப்ப எங்க ரெண்டு பேருக்குமே நீ தாண்டா எதிரி.
எதிரிய நாங்க விட்டு வச்சதே.
ஹலோ.
ஐயோ, டிஎஸ்பி ராஜரத்னம் சார் இருக்காங்களா?
அவர் வெளியே போயிட்டாரே. நீ யாரு?
அவரோட பொண்ணு பேசுறேன் சார்.
இந்த நேரத்துல போன் பண்ணிட்டு இருக்க?
சார் சார், எம்எல்ஏ பையன் என்ன துரத்திட்டு வரா சார். ஐயோ, அவன் கிட்ட வந்துட்டு இருக்கான் சார். அவன் நெருங்கிட்டான் சார், ப்ளீஸ்.
டெலிபோன் பூத்து, ராத்திரி நேரம், யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ, இந்த காட்சியை நான் பார்க்க முடியாம போச்சே. ஏமா, ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஆக போகுது. அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருமா. இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவார். வச்சிரு வச்சிரு.
Hello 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 hello.
பேசிட்டியா? இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாரு? அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிருப்பாரு. என்ன பாக்குற? என்னடா இடம் சின்னதா இருக்கேன்னா? நீ இஷ்டப்படு, நான் கஷ்டப்படுறேன். பயப்படாத ராஜா, உடம்புல ஒரு சின்ன கேரள் கூட விடாம பாத்துக்கிறேன். வா, வந்து கட்டி பிடிச்சுக்கோ. வா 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 வா. வரமாட்டே? வா வா.
வெள்ளையம்மா, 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 கதவு தர வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
யாரு? சுமதி, என்னம்மா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? என்ன
என்ன காப்பாத்து வெள்ளையம்மா.
என்ன ஏன் இப்படி உடம்பெல்லாம் நடுங்குது?
அந்த எம்எல்ஏ மக என்ன துரத்திட்டு வர வெள்ளையம்மா.
எம்எல்ஏ மகன் உன்னை துரத்திட்டு வரானா? எதுக்கு? நீ வா உள்ள.
ஏய், என்ன இங்க வந்திருக்க? டோர் நம்பர் 7, ராசியான நம்பர் தான். பரவாயில்ல, டெலிபோன் பூத்த விட இந்த இடம் நல்லாவே இருக்கு. ஏ கழுவி, ஒரு 10 நிமிஷம் வெளியே வா, நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போறேன். உனக்கு ஒன்னாதான் காசு தரேன், போ ஒதுங்க.
வேண்டாம் ஐயா, இது நல்லது இல்லையா. நீங்க எம்எல்ஏ பிள்ளையா, போயிடுங்க ஐயா. ஐயா போயிடுங்க ஐயா.
நான் எம்எல்ஏ பிள்ளை தானே, அப்புறம் எப்படி பேச போறது? நான் ஏதாவது செஞ்சுட்டு போனாதான் எனக்கு மரியாதை. சொல்லு என்ன?
இது பாருங்க தம்பி, நீங்க ஊருக்குள்ள என்ன அக்கிரமம் பண்ணாலும் பண்ணலாம், என் வீட்டுக்குள்ள இந்த அநியாயம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் தம்பி. உங்களை கெஞ்சி கேட்கிறேன் தம்பி. தம்பி, அது பச்சை குழந்தை தம்பி, அதை விட்டுருங்க தம்பி.
பச்சை சிவப்பா நான் தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் கழுவி, நீ நகர் கழுவி.
ஆய், மரியாதையா சொல்றேன், போயிடு. இல்ல
என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஓஹோ, நீ தான் புலிய முறத்தால் அடிச்சு விரட்டின தமிழ் கிழவியோ?
ஆமாண்டா, புலிய விரட்டுறதுக்கு தான் நாங்க முரத்தி எடுப்போம். உன்ன மாதிரி பன்னிகளை விரட்டுறதுக்கு இது போதும்டா.
அடிச்சுவ நீ?
பின்ன இத வச்சுட்டு பெஞ்சாமரமா வீச போறேன். போடா போடா போடா.
ஏய், என்னன்றப்பா?
என்ன என்ன நன்ன, போடா போடா போடா.
என்னையா விளக்கு பார்த்தால் அடிக்கிற? இது 4 பேருக்கு தெரிஞ்சா என்ன தெரியுமா?
4 பேருக்கு என்னடா, 40 பேருக்கு தெரிய வைக்கிறேன். ஏ ராமாயி, சுப்பிரமணி, வீரையா, தங்கராசு, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க.
என்ன இந்நேரத்துல என்ன கலாட்டம்? என்ன விஷயம்? என்னாச்சு? என்ன
இந்த கேவலத்துக்கு பிறந்த நாயி இந்த பொண்ணு வலுக்கட்டாயமா கைய பிடிச்சிருக்காயா. விளக்கு மாத்தால அடிக்காம வேற என்ன பண்றது?
வெள்ளையம்மா எப்படி அடிச்ச?
எப்படி அடிச்சனா பாரு.
வெள்ளையம்மா,
பொண்ணா வேணும் பொண்ணு. இனிமே நீ பொண்ணையே நினைக்க கூடாதுடா.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, பெரிய சமாச்சாரம் வம்பதுக்கு வேண்டாம்.
6லயும் சாவு 100லயும் சாவு. பெரிய இடமா, பெரிய இடம், பெரிய இடம்.
பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன். இல்ல
ஆய் போடா, உங்க ஒப்பனால கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. போடா. என்னடா முறைக்கிற? போடான்னா ஐ புளிய தோண்டிடுவேன். வாடா வா. ஓ.
இப்படி காத்து அடிக்குது, மழை வரும் போல இருக்கு. இந்த பையன் எங்க போனானே தெரியலையே. இந்த கருப்ப மணிப்பயலோட சேர்ந்து எங்கேயாவது குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு கிடப்பான். ஒரு நாளாவது நேரத்தோட வந்து படுத்தோம்னு இருக்கானா? இன்னைக்கு வரட்டும். ஐயா வாங்க ஐயா. என்னய்யா என் வீடு தேடி வந்திருக்கீங்க? உள்ள வாங்கய்யா. என்னய்யா பேசாம இருக்கீங்க?
அவன் பேச மாட்டான், பாவம். பொண்ணை பேத்துட்டான். இதான் இந்த பொண்ணை பேத்துட்டான். என்னடி பாக்குற? நான் தான் எவ்வளோ ஒருத்தி கையை என் பையன் பிடிச்சி இழுத்தாங்கிறதுனால அவனை அவமானப்படுத்தினிய. இன்னைக்கு அந்த பொண்ணையும் அவங்க அப்பனையும் சேர்த்து கூட்டு வந்திருக்கிறேன். யாரால என்ன செய்ய முடியும்னு காட்டுறேன். இவன் என்னத்தை கிழிக்க போறான்? இந்த ஏரியால ஒவ்வொருத்த முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்த போறேன். அப்புறம் பாக்குறேன் ஏவன் உனக்கு சப்போர்ட்டுக்கு வர்றான்னு. ஒவ்வொருத்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒருத்த விடாம எல்லாரையும் வெளியே வர சொல்ல. மாணிக்க சார், உங்க வேலை முடிஞ்சு போச்சு. வாங்க. உன் பொண்ணை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்ல இடமா பார்த்து நானே ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். என் பையன் கூட படுத்ததுக்கு அப்புறம் காலையில போய் டியூட்டி பார்க்கணும்ல. போ, போய் ரெஸ்ட் எடுங்க. அட போயா.
ஏண்டா சேரி பசங்களா, அன்னைக்கு இந்த வெள்ளையம்மா என் பையனை விளக்கு மாத்தால அடிச்சத விளக்கு புடிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்தீங்கல்ல? இன்னைக்கு அவளையே அவமானப்படுத்த போறேன். நல்லா நல்லா வேடிக்கை பாருங்க. எப்படி எப்படி ஒரு பொண்ணு அவமானப்படுறத இன்னொரு பொண்ணு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாளா? இன்னைக்கு உன்னையே அவமானப்படுத்த போறேன். எந்த நாய் உன்னை காப்பாத்த வருதுன்னு பாத்துறேன்.
ஏய், என் மேல கைய வச்ச அறுத்துருவேன், அறுத்து.
அதையும் தான் பாத்துறேன்.
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ, என் பிள்ளைய அடிச்சு கொண்டுடாதீங்க. ஐயோ தரே, ஐயோ, ஓடிடுறா. ஐயோ.